ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட வேண்டும் என்பதை மீண்டும் உச்சநீதிமன்றம் உறுதி செய்துள்ளதைத் தொடர்ந்து Thoothukudi யில் வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கும் இளைஞர்களுக்கு புதிதாக செயல்படவுள்ள வின்ஃபாஸ்ட் ஆலை ஒரு மாற்றுத் தீர்வா என்ற எதிர்பார்ப்பு கூடியுள்ளது. மகாராஷ்டிரா, குஜராத் மாநிலங்களில் மக்கள் போராட்டம் மற்றும் மாநில அரசுகளின் எதிர்ப்பால் ஸ்டெர்லைட் ஆலை அங்கு நிராகரிக்கப்பட்ட நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் Thoothukudi யில் ஸ்டெர்லைட் ஆலை செயல்பட தொடங்கியது. தாமிர உருக்கு ஆலையாக ஸ்டெர்லைட் செயல்பட்டு வந்த நிலையில் ஆரம்பத்தில் இருந்தே பாதுகாப்பு கருதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு போராட்டத்தில் ஈடுபட்டோரை நோக்கி நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பதிமூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதே நேரம் ஸ்டெர்லைட் ஆலை மூடப்படுவதால் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வேலைவாய்ப்பை இழப்பதாகவும் பொருளாதார ரீதியாக கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். வேதாந்தா சமுதாய வளர்ச்சிப் பணிகள் திட்டத்தின் மூலம் ஐநூறு குடும்பங்களின் பெண்களுக்கு சுயதொழில் பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு சலுகைகளையும் வேதாந்தா வழங்கி வந்ததாகவும் தெரிவித்தனர். தொடர்ந்து ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டால் தங்கள் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும் எனவும் அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில்தான் கடுமையான விதிமீறல்கள் இருப்பதாக கூறி ஸ்டெர்லைட் ஆலையை மூடுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதனை எதிர்த்து வேதாந்தா நீதிமன்றம் தொடர்ந்த வழக்கை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. தொடர்ந்து ஸ்டெர்லைட் ஆலைக்கு உச்சநீதிமன்றம் செக் வைத்ததை அடுத்து Thoothukudi வின்ஃபாஸ்ட் ஆலை மீது எதிர்பார்ப்பு கூடியுள்ளது. தென் தமிழகத்தில் முதலாவதாக Thoothukudi யில் அமையவுள்ள மின்சார கார் மற்றும் பேட்டரி உற்பத்தி ஆலையான வின்ஃபாஸ்ட் ஆலைக்கு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். அதன்படி வியட்நாம் நாட்டைச் சேர்ந்த வின்ஃபாஸ்ட் ஆட்டோ நிறுவனம் Thoothukudi யில் ரூபாய் பதினாறாயிரம் கோடி செலவில் மின்சார கார் பேட்டரி உற்பத்தி ஆலை அமைக்க பணிகளை முடுக்கிவிட்டுள்ளது. தொடர்ந்து ஆண்டுக்கு ஒன்றரை லட்சம் கார்களை உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மத்தியில் முதலாவது மின்சார கார் உற்பத்தியாகி வெளியாகும் எனவும் நிறுவனம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முதற்கட்ட பணிகள் ரூபாய் நான்காயிரம் கோடியில் நடைபெறும் எனவும் இதனால் மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதையடுத்து Thoothukudi அருகே சில்லாநத்தம் சிப்காட் தொழில் பூங்காவில் தொழிற்சாலை அமைக்க அந்நிறுவனத்துக்கு நானூத்தி எட்டு ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனால் உச்சநீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவை தொடர்ந்து ஸ்டெர்லைட் ஆலையின் வேலைவாய்ப்புகளுக்கு மாற்றாக வின்ஃபாஸ்ட் உதவுமா என்ற எதிர்பார்ப்பு அப்பகுதி மக்களிடையே கூடியுள்ளது.